தமிழை தன் உயிரென கருதி கூடியிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி மூன்று நபர்கள் கொஞ்சம் எல்லாம் போட்டுட்டு மீசையெல்லாம் வச்சுட்டு என்னுடைய கிளினிக்கில் நாங்கள் இல்லாத சமயத்தில் ஒரு மூன்று நபர்கள் உள்ளே வந்து விசாரிக்கிறாங்க இங்கே என்ன நடக்குது யார் யார் தங்கியிருக்கிறாங்க யார் யார் வேலை பார்க்குறாங்க எத்தனை மணிக்கு இங்கே மூடுவீங்க எத்தனை மணிக்கு வெளில போவீங்க யாரெல்லாம் இருப்பீங்கன்னு அவங்க விசாரிச்சுட்டு போனதுலேருந்து அடுத்த மூன்று நாட்களுக்கு என் மனைவிக்கு தூக்கமே இல்லை என்ன காரணம் இவர்கள் யார் வந்தவர்கள் யார் எதற்காக விசாரித்தாங்க இதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு பயம் வந்துருச்சு ஒருவேளை இங்கே நாம் தமிழ கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் பலரும் கொலை செய்யப்படுவது போல் ஒன்றையும் யாரையும் குத்தி போட்டுருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு நான் மனைவிட்டு சொன்னேன் அப்பா நாம் தமிழர் கட்சியிலேயே கோவப்படாத மிகவும் அமைதியாக பேசக்கூடிய குத்தி நீ கட்சி மீட்டிங்க்கு வந்து பாரு பல பேர் இருக்காங்க முதல்ல அண்ணன் இடிமுரசர் இருக்காரு அவரையெல்லாம் தாண்டி தாண்டிதான் எங்கள்கிட்ட வரணும் அதனால நீ அதுக்கெல்லாம் பயப்படாத அப்படின்னு சொன்ன பிறகும் பின்னாடி ஒரு புலன் விசாரணை இது யார் பண்ணது எதற்காக வந்து விசாரிச்சாங்க அப்படின்னு என் மனைவி ஒரு புலன் விசாரணை பண்ணி எங்க பேஷண்டாக இருந்த போலீஸ் அதிகாரிகள் எல்லாரையும் பிடிச்சி விசாரிச்சு பார்த்தா வந்தவர்கள் போலீஸ்காரங்க அவங்க வந்து ஒரு கொலையாளியை விசாரிச்சுட்டு போயிருக்காங்க இது எதற்காக எங்க சொல்ல வர்றேன் அப்படின்னாக்க இங்கே இந்த காலகட்டத்தில் திமுகவின் இந்த ஆட்சி காலகட்டத்தில் எப்படியாக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது என்றால் நீங்கள் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் உங்களை ஒருவன் கொலை செய்ய துணிவான் உங்களை ஒருவன் உனக்கு கொலை அச்சம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறார்கள் அந்த அளவில்தான் தான் நீங்கள் சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு கிடக்கிறது எது ஒன்றையும் நாம் பார்க்கும் பொழுது எதற்காக இது நிகழ்கிறது என்பதை பார்ப்பதை விட அதன் பின்னால் இருக்கும் காரணத்தை நாம் எப்பொழுதும் சிந்திக்க வேண்டும் இங்கே ஒரு கொலை கொள்ளை நடக்கிறது என்றால் அதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது இங்கே மது பெருகி ஓடிக்கொண்டிருக்கிறது கள்ளச்சாராயம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது அதையும் தாண்டி போதைப் பொருட்கள் அவ்வளவு எளிதாக மாணவர்கள் கையில் கிடைத்துக் கொண்டிருக்கிறது இது எல்லாம் இருக்கும் வரை இந்த கொலை கலாச்சாரத்தை உங்களால் தடுக்கவே முடியாது அப்போ இவர்கள் என்ன செய்கிறார்கள் இதற்குண்டான நடவடிக்கையாக என்ன எடுக்கிறார்கள் என்று பார்த்தால் ஒரு அதிகாரியை மாற்றுவது நீ இங்கிருந்து வேலை பணியிடைய மாற்றம் செய்கிறேன் உன்னை இங்க இருந்து வேற இடத்துக்கு மாத்துகிறோம் அப்படின்னு அதிகாரியை மாத்தினா எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு கேட்டா எதுவும் மாறப்போவதில்லை ஏன் காவல்துறையினுடைய சிஸ்டமே அப்படிதான் இருக்குது என்ன சிஸ்டம் இருக்கிறது சட்டத்தை நீ மதி சட்டத்தின் பால் நட அப்படி என்பது காவல்துறைக்கு இட்டு இடப்பட்ட ஆணை கிடையாது ஏன் ஃபாலோ த லா அப்படின்ருக்கணும் ஆனால் அவர்களுடைய படிப்பிடையே என்ன இருக்கிறது ஃபாலோ த ஆர்டர் உயர் அதிகாரி என்ன சொல்கிறாரோ அதை நீ கேள் அப்படின்னு இருக்குது அப்போ உயர் அதிகாரிக்கெல்லாம் உயர் அதிகாரிக்கெல்லாம் உயர் அதிகாரி யாருனாக்க காவல்துறை அமைச்சராக உட்கார்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஐயா முக ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் அவர் என்ன ஒரு சட்டம் போடுகிறாரோ என்ன வ கண் அசை அசைக்கிறாரோ அதன்படிதான் இவர்கள் நடக்க வேண்டும் என்ற நிலை இருக்கும் வரை இங்க சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மாறவே மாறாது அப்போ இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை மாற்றி புண்ணியம் இல்லை ஐயா முதலமைச்சரே உங்களையே மாற்றணும் அதுதான் இங்கே சட்டம் ஒழுங்கை சரியாக நிலைநிறுத்தும் அதை கூறிக்கொண்டு எங்கள் கண்டனத்தை மிக வலுவாக பதிவு செய்கிறோம் இரண்டாவதாக எடுத்து உயர்வு அதனுடைய காரணம் என்ன இஸ் நோ மீல் அப்படிங்கிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளியல் அறிஞர் சொல்கிறார் உங்களுக்கு இலவச உணவு என்று கிடைக்கவே கிடைக்காது யாரோ ஒருவர் உங்களுக்கு இந்த சைடுல இலவசமா கொடுக்குறாங்கன்னா பின் பாக்கெட்ல இருந்து வேற ஒன்னு உருவிட்டு போறாங்கன்னு அர்த்தம் இங்க உங்களுக்கு இலவசமா ஆயிரம் ரூபா கொடுக்கறான்னா வேற ஒரு இடத்துல விலையை ஏற்ற போறான்னு அர்த்தம் பஸ் விலையே இங்க இங்க இலவசமா பஸ் கொடுக்கறான்னாக்க கணவன் அந்த பஸ் விலையை ஏற்ற போறான்னு அர்த்தம் அப்படியாக கட்டணம் உயர்வு என்பது தவிர்க்க முடியாதது என்று இவர்கள் சொல்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்க பின்னோக்கி ஆராய்ந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய அனைவரும் தனியாராக இருக்கிறது தான் ஏன் அரசாங்க உற்பத்தி செய்யறது இல்ல ஒரு மின் பூங்காவை அதானியால் உருவாக்க முடியும் உங்களை அரசால் உருவாக்க முடியாதா உருவாக்க முடியும் மிக எளிதாக உருவாக்க முடியும் ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க அணு உலையை நோக்கி நாம போவோம் அப்படிங்கிறீங்க ஐயா ஈலான் மஸ்கிட்ட ஒரு பேட்டியில கேக்குறாங்க நீங்க ஏன் சோலார் பவர் நோக்கி போறீங்க உலையும் கிளீன் எனர்ஜி தானே அதை நோக்கி நீங்க போகலாமே அப்படின்னு கேட்டாக்க அவர் சொல்றாரு ஐயா தினந்தனம் என் தலைக்கு மேல இவ்வளவு பெரிய அணு உலை வந்துட்டு போகுது அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளாமல் ஏன் புதுசா அணு உலை அப்படியாக நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரவை எடுத்து பார்த்தால் தெரியும் எவ்வளவு தூரம் நாங்கள் முன்னோக்கி சிந்திச்சிருக்கிறோம் இது அண்ணன் சீமான் எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லி கொண்டிருக்கிறார் இதை நோக்கி நகருங்கள் சொல்றோம் இந்த மாற்று மின்பெருக்கத்தை நோக்கி நகராத வரை மின் மின்கட்டணம் உயர்ந்து கொண்டே இருக்கும் இதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் இதை திரும்பப் பெற கோரி இந்த உரையை நான் இப்பொழுது முடிக்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி ஜெகதீஷ்